இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு முழு ஆண்டு தேர்வு அறிவியல் தான் பார்க்க போகிறோம். ஸோ நூறு மதிப்பெண்ணில் நமக்கு ஒன் மார்க்ஸே வந்து டோட்டலாக தேர்ட்டி மார்க்ஸ் நமக்கு வரும். ஸோ அதனால் ஒன் மார்க்ஸை நல்லா தரோவாக படிச்சுக்கோங்க. ஏன்னா ஒன் மார்க்ஸ் படிக்கக்கூடிய டைமிங் டியூரேஷனும் கம்மி, நமக்கு ஈஸியாகவும் மைண்டில் நிற்கும். அதனால் நீங்கள் ஒன் மார்க்ஸை நல்லா தரோவாக படிச்சிருங்க. ஸோ பாருங்கள், சூஸ் the correct ஆன்சரே பத்து கேட்டிருக்காங்க, பத்து மதிப்பெண். அதுக்கு அடுத்தது ரோமன் லெட்டர் டூ பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக. கோடிட்ட இடத்தை நிரப்புக பார்த்தீங்கன்னா அது ஒரு பத்து மதிப்பெண். Ten plus ten twenty marks வந்துடுச்சு. இது போக நமக்கு ட்ரூ ஆர் ஃபால்ஸ் ரிமைனிங் இருக்குது, மேட்ச் பொறுத்துக ரிமைனிங் இருக்குது. சரியா? ஸோ அந்த சரியாக தவறாக வந்து நமக்கு அஞ்சு கேட்டிருக்காங்க. ஒரு mark five into one five marks, ten marks. அதுக்கடுத்து ten twenty, twenty plus five twenty five. So நூறு மதிப்பெண்ணில் இப்போ வர நமக்கு கேட்டிருக்கக்கூடிய ஒன் மார்க் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் கவர் ஆச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ். ஒன் மார்க்ஸில் நமக்கு ஒரு மார்க்கு கூட தப்பாகாத அளவுக்கு நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி இருக்கணும் கண்டிப்பாக. Twenty five marks. இதுக்கு அடுத்தது இந்த பொறுத்துகளை பார்த்தீங்கன்னா அஞ்சு மதிப்பெண் வரும். இதிலே வந்து நமக்கு தேர்ட்டி மார்க்ஸ் கவர் ஆகிடும். அடுத்த பார்ட்டு போனீங்கன்னா இரண்டு மதிப்பெண்ணில் ஒரு சில கொஷின்ஸை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ இருக்கக்கூடிய அந்த இயற்பியல், வேதியியல், உயிரியல் இந்த பார்ட்டில் எந்தெந்த டூ மார்க்ஸில் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா வரையறுன்ற மாதிரி ஒரு கொஷின் வரும் இல்லையா, அதை நம்ம பா அதாவது படிக்காமல் மிஸ் பண்ணாமல் படிச்சிடணும். வரையறு. அடுத்தது ஸ்டேட்மெண்ட், விதி அப்படின்ற அந்த லாஸை வந்து இது பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான கொஷின்ஸை வந்து கண்டிப்பாக வந்து இதோ இருக்கு பாருங்கள், ஒளி விலகலுக்கான ஸ்னெல் விதியை கூறுக. அந்த விதி வர கொஷின் எல்லாமே படிச்சிருங்க. வரையறு, விதி, அடுத்து என்றால் என்ன அப்படின்னு வரும் இல்லையா அது. அடுத்து வேறுபடுத்துக, டிஃப்ரென்ஷியேட் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி கொஷின், பயன்கள், அந்த மாதிரியான கொஷினை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதுலேருந்தே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது மதிப்பெண்க்கு நமக்கு வரும். நீங்கள் இந்த கொஷின்ஸ் பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். வரையறு, என்றால் என்ன, அடுத்து விதி, நெக்ஸ்ட்டு வேறுபடுத்துக, இது மாதிரியான கொஷின்ஸ் பாருங்கள். அதாவது உராய்வை வரையறு வருதா, அடுத்து விதி ஒரு கொஷின் வருதா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புவி தொடுப்பு என்றால் என்ன, அடுத்தது எயிட்டீன்த் நைன்டீன்த் கொஷின் ஒன்று வருது. நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னு, அடுத்தது டுவெண்ட்டி த்ரீ. ஸோ இந்த மாதிரி என்றால் என்னன்ற கொஷினே பாருங்கள் எத்தனை வந்திருக்கு, வரையறும் வந்திருக்கு, விதிகளும் வந்திருக்கு, வேறுபடுத்துக. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாலே most of all the questions நீங்கள் வந்து மோஸ்ட் ஆஃப் the questions நம்ம கவர் பண்ணிடுவோம். அதனால் எந்த லெசன்ஸில் அந்த மாதிரி கொஷின்ஸ் இருந்தாலும் அதை மிஸ் பண்ணாமல் தரோவாக படிச்சுக்கோங்க. இது வந்து இரண்டு மதிப்பெண் வினா. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு எது கேட்குறாங்க, கிவ் ரீசன்ஸ், காரணம் கூறு இல்லைக்கா, அது வந்து மூன்று மதிப்பெண் இருக்கு. கீழ் கொடுக்கப்பட்டுள்ளவைகளுக்கு காரணம் கூறுக. இதை வந்து கம்பல்சரி நமக்கு சாய்ஸ் இல்லை. Three three are nine marks. So மூன்று மதிப்பெண் நம்ம இந்த மூணுத்துக்குமே ஆன்சர் எழுதி ஆகணும். எல்லா கொஷின்ஸ்க்குமே நீங்கள் சைட் ஹெட்டிங் போட்டு எழுதுனீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஏன்னா நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஹையர் கிளாஸஸ் போக போக சைட் ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுத பழகிக்கணும். ஏதேனும் ஆறு வினாக்களுக்கு விரிவான விடையளி. ஐந்து மதிப்பெண் வினா, எனி சிக்ஸ்க்கு ஆன்சர் பண்ணோம். இயற்பியல்லேருந்து மூணு கேட்டிருக்காங்க, வேதியியல்லேருந்து மூணு கேட்டிருக்காங்க, உயிரியல்லேருந்து மூணு கேட்டிருக்காங்க. டோட்டலாக வந்து ஒன்பது கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த ஒன்பதில் ஏதேனும் ஆறு வினாக்களுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆன்சர் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு ஒரு கொஷினுக்கும் ஐந்து மதிப்பெண். நீங்கள் ஃபஸ்ட்டு சைட் ஹெட்டிங்ஸ் போட்டுக்கோங்க. சைட் ஹெட்டிங்ஸ் போட்டு பாயிண்ட்ஸ் மாதிரி எழுதுனீங்கன்னா நீட்டாக இருக்கும். இல்லை மேம் எனக்கு பாயிண்ட்ஸ் மாதிரி எழுத வராது, இப்போ பேராகிராஃபாக தான் எழுத வரோம்னா நீங்கள் அட்லீஸ்ட் சைட் ஹெட்டிங் போட்டு எழுதுனீங்கன்னா, அடுத்து ட்ராயிங் வரைபடம் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக வரைஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.